இசைப்பிரியர்களுக்கு வணக்கம். நாம் தாய்ராகங்களின் வரிசையில் இருபத்தி ரெண்டாவது தாய்ராகமாகிய கரகரப்பிரியாவின் ஜன்னிய ராகங்கள் பற்றி பார்த்து வருகின்றோம். சுத்த தன்யாசி வரை பார்த்தோம். தற்பொழுது மற்றொரு இனிமையான மனதை மயக்கக்கூடிய, அதாவது சோகத்தையும் காட்டுகிறது, சோகத்திலேயே சுகத்தையும் காட்டுகிறது, பக்தி மார்க்கமாக பக்தி மார்க்கத்தில் செல்வதற்கும் வழிகாட்டுகிறது, அநேக மன வெளிப்பாடுகளை தரக்கூடிய ராகமாக இது அமைந்துள்ளது. இது நாம் பெரும்பாலான பாடல்களை இந்த ராகத்தில் கேட்டுள்ளோம், இனிமையாக அறிந்துள்ளோம். அது அதன் இனிமை எவ்வாறு பார்க்கிறோம் என்றால், ஆஹா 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 இவ்வாறு இந்த சாயல் ஓடுவதை தாங்கள் பல பாடல்களில் இதை கண்டறிந்திருக்கலாம். இந்த ராகத்தில் அநேக பாடல்கள் அமைந்துள்ளன. இதுவும் ஒரு ஔடவ ஔடவ ராகமாக அறியப்படுகிறது. இது கரகரப்பிரியாவின் கீழ் வருகிறது. இந்த ராகம் Sivaranjani என்று பெயரிட்டுள்ளார்கள். இதனுடைய ஆரோகணம் சரிகபதச சதபகரிச என்று வருகிறது. இந்த ஆரோகணம் அவரோகணத்தை அடிப்படையாக கொண்டு அநேக பாடல்கள் உள்ளன. பெரும்பாலான பாடல்கள் இந்த சொல்லிய ஸ்வரங்களை மட்டுமே உள்ளடக்கியதாக இசையமைக்கப்பட்டுள்ளன. சில பாடல்களில் மத்தியமமோ பெரிய காந்தாரமோ பெரிய நிஷாதமோ ஆங்காங்கு கலந்து இனிமையை கூட்டியும் அளித்துள்ளார்கள். இது பழங்காலந்தொட்டு அநேக பாடல்கள் இந்த ராகத்தில் அமைந்ததை நாம் அறிகின்றோம். இதனில் வரக்கூடிய சில பாடல்களை, இனிமையான பாடல்களை நம்முடைய கீபோர்டில் அந்த சரிகபதசவுக்கான சாவிகளை நாம் குறித்து அதனை பின்தொடர்ந்து போகும்போது என்னென்ன ஸ்வர மாற்றங்களை இந்த மெட்டுக்கள் ஏற்படுத்துகின்றன என்பது பற்றி நாம் பார்க்க உள்ளோம். ஆகவே நாம் தற்பொழுது இந்த Keyboard வாசிப்புக்கான வீடியோவிற்குள் செல்வோம். செல்லும் முன் அன்பர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து கொள்ளுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதாவது வந்து இதில் இனிமை உள்ளதா இல்லையா என்பதனை அறிந்து கொள்வதற்கு தங்களின் கருத்துக்கள் பேருதவியாக அமைந்திருக்கும். ஆகவே தான் இதனை நாம் ஒன்றிணைந்து இதனில் ஊறி சுகத்தை அறிவதற்கு இது ஒரு வாய்ப்பாக அமைகிறது. ஆகவே தற்பொழுது வீடியோவிற்குள் செல்வோம். இந்த ராகத்திற்கான ஆரோகணம் அவரோகணம் ஒரு கட்டை சுருதியில் இங்கு செல்லக்கூடிய சாவிகளை பாருங்கள், தங்களுக்கு தெரியும் என்று எண்ணுகிறேன். இல்லை என்றால் ஜூம் செய்து பார்த்து கொள்ள வேண்டியது.
உதாரணமாக பெங் எம் எஸ் சுப்புலட்சுமி அம்மா கண்ணன் மீதான பாடல் பாடியுள்ளார்கள். குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா என்பதனை இந்த சாவிகளை உபயோகித்து எவ்வாறு அது அந்த இசையை தருகிறது என்பதனை பார்ப்போம். இதுபோல் அவள் ஒரு மேனகை என்ற பாடல் கேள்விப்பட்டிருப்பீர்கள், அது பார்க்கலாம். இது தாங்கள் நன்கு பரிச்சயமான பாடலாக இருந்திருக்கும். அதுபோலவே ஹிந்தி பாடலில் எஸ் பி பாலசுப்ரமணியம் பாடிய தேரே மேரே பீச்சுமே என்ற பாடல் இதே ராகத்தில் அமைந்துள்ளது. இது போலவே மேரானம் ஜோக்கர் என்ற ஒரு பழைய ஹிந்தி படத்திலும் வரக்கூடிய பாடல் மிக அருமையான சிவரஞ்சனியை காட்டுகிறது. கடலோர கவிதைகள் என்ற படத்தில் இளையராஜா அவர்கள் இசையில் ஆத்தாடி இள மனசொன்னு ரெக்க கட்டி பறக்குது அந்த பாடலும் இதே ராகத்தில் அமைந்துள்ளது.
ARRahman பாடிய இசையமைத்த பாடல் கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தல் என்ற பாடல் இந்த ராகத்தில் அமைந்துள்ளது. இது எம் கே தியாகராஜ பாகவதர் மிக பழைய பாடல் ஒன்று பாடியுள்ளார் இந்த ராகத்தில், சொப்பன வாழ்வில் மகிழ்ந்து. இது இதுபோல MSViswanathan அவர்கள் உத்தரவின்றி உள்ளேவா என்ற பாடல் இசையமைத்தது இந்த ராகத்தில் உள்ளது. இதுபோலவே என்னடி என் என்ன வேகம் நல்லு பாமா என்ற பாடலும் விஸ்வநாதன் அவர்கள் இதே ராகத்திலே அமைத்துள்ளார்.
அன்பர்களே, இன்று இந்த இசை ஓட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட வகையான இனிமையை நாம் அறிந்தோம். இந்த ராகம் Sivaranjani என்று பெயரிடப்படுகிறது. சரிகபதச என்ற ஆரோகணத்தையும் அவரோகணத்தையும் இது தாங்கியுள்ளது. பாடல்கள் எக்கச்சக்கமான பாடல்கள் உள்ளன. பட்டியலிட்டோமெனில் மிக அதிகமான எண்ணிக்கையில் பாடல்களை கொண்ட ராகமாக இருக்கிறது. இந்த ராகத்தின் அடிப்படை இது ஒரு ஜன்ய ராகமாக கரகரப்பிரியாவில் வருகிறது என்பது பற்றி பார்த்தோம். இதன் இனிமையை பற்றியும் அறிந்தோம். மிக இனிமையான பாடல்களாக தந்துள்ளதை அறிந்துள்ளோம். இதனில் உள்ள மீது அநேக பாடல்கள் தங்களின் இசைஞானத்தில் புரிய வரும்போது அதன் இனிமையை எளிதாக அறியக்கூடும். ஆகவே இவ்வாறு கரகரப்பிரியாவில் வரக்கூடிய மற்றொரு இனிய சில பாடல்களை தாங்கிய சேய் ராகங்கள் பற்றி அடுத்து வரக்கூடிய எபிசோடுகளில் பார்ப்போம். மேலும் தொடர்வோம். நன்றி, வணக்கம்.